கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட ஒரு அம்மாவை வந்து, அதாவது 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே தான் சந்திக்க முடியும். அந்த அம்மாவை பார்க்கணும். அப்போ நானும் என் மனைவியும் காரில் போய் கொண்டிருக்கிறோம். என்றும் இல்லாத அளவுக்கு அன்றைக்கு ஒரு டிராஃபிக் ஜாம். 4 கிலோமீட்டருக்கு முன்னால் இப்படி அப்படி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து விபத்து நடந்துக்குது போல். அதனால் ஃபுல் டிராஃபிக் ஜாம் ஆகி போச்சு. அப்போ புலம்பிக் கொண்டே போகிறேன். அப்போ எப்படியாவது போயிடணும், அந்த நேரத்துக்குள்ளே போயிடணும், அவங்கள சந்திச்சிடணும், அவங்க முகத்தை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக காரை வந்து ஓட்டிக்கொண்டு புலம்பிக் கொண்டும் போயின்னு இருக்கிறேன். அப்போ ஒரு ரவுண்டானா வருது. அந்த ரவுண்டானாவில் வந்து லெஃப்ட் சைடு வர்றவருக்கு தான் வந்து ப்ரியாரிட்டி இருக்குது, அவருக்கு நான் இடம் விடணும். ஆனால் இந்த டிராஃபிக் ஜாமில் லேட் ஆகிட போத்துனதுக்காக நான் என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னால், ஃபோர்ஸ் பண்ணி நான் உள்ளே போக ஆரம்பித்தேன். சரி, ஒருவேளை அவருக்கு முன்னால் கொஞ்சம் அக்சலேட் பண்ணி அப்படி ரைட் எடுத்து அப்படி வந்து ஒட்டோ ரூட்டு, அதாவது வந்து ஹைவேஸ் ரூட்டை எடுத்து போயிடலாம் அப்படின்னு நினச்சின்னு அப்படி டக்குன்னு வரும்போது அவரும் வர நானும் வர, ஆனால் ஒரு செகண்டு தான் அவரும் நானும் இடிச்சிருப்போம். ஆனால் அவரும் பிரேக் போட்டார், நானும் பிரேக் போட்டேன். அப்போ அவர் கேட்குறாரு, என்ன உங்கள்கிட்ட நான் லைசன்ஸ் இருக்குதா இல்லையா அப்படின்னு. ஏன்னா என்னுடைய சூழ்நிலை, என்னுடைய நான் எங்கே போகிறேன்னு எடுத்து அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னை பார்த்து கேட்டார், உங்கள்கிட்ட என்ன லைசன்ஸ் இருக்குதா, உனக்கு என்ன கார் ஓட்ட தெரியுமான்னு கேட்டார். ஆனால் பிரியமானவர்களே, நான் செய்தது தவறு தான். அவருக்கு வழி விட்டுட்டு தான் நான் போயிருக்கேன். ஆனால் என்னுடைய அவசரத்தில் நான் முந்தி கொண்டு போகணும்னு நான் முயற்சி பண்ணேன். அப்போ எச்சரிக்கை, அதாவது வந்து கார் ஓட்டும் பொழுது மிக மிக எச்சரிக்கை, கவனம் தேவை. அதே நேரத்தில் அந்த சாலை விதி அதை வந்து கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கலன்னு சொன்னால் பெரிய விபத்தை நாம் சந்திப்போம். பாருங்கள், 4 கிலோமீட்டருக்கு எங்கேயோ அந்த டிராஃபிக் ஜாமே ஒரு பெரிய விபத்து நடந்துக்குது. ஒருவேளை அவரும் கூட சாலை விதிகளை ஒருவேளை கடைபிடிக்காமல் ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்திருக்கலாம் அந்த விபத்து. அப்போ எச்சரிக்கை அவசியமானது. அப்போ அவருக்கு அப்போ அந்த நேரத்தில் அவரும் பிரேக்கு நானும் பிரேக் போட்டேன். ஒரு பெரிய விபத்து வந்து அவர் வண்டியும் என் வண்டியும் லெஃப்ட் சைடு நல்லா இடிச்சிருக்கோம். ஆனால் இடிக்கலை, நின்றுட்டோம். அப்புறம் அதுக்கு பிறகு அவர் போனார். அதுக்கு பிறகு நான் போயிட்டு குறித்த நேரத்தில் சரியாக அந்த அம்மாவை போய் சந்தித்தோம். சந்திச்சுட்டு பார்த்துட்டு வந்தோன்னு வச்சிங்களேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா பிரதர், எதுக்கு இதெல்லாம் நீங்கள் சொல்லிங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது பிரியமானவரில், எல்லா சூழ்நிலைகளிலுமே எச்சரிக்கையாக இருங்கள். எல்லா இடத்துலையுமே. நான் வந்து ஒரு இடத்த விசிட் பண்ண போகும்பொழுது ஒரு ஃபோன் கால் வருது, அட்டன் பண்ணுறேன். என்னான்னு கேட்டால் வந்து நான் வேலை செய்கிற இடத்துல திடீரென்று வழுக்கி விழுந்துட்டேன்.
அப்போ அந்த இடத்துல வழுக்கி விழாமல் இருப்பதற்கு ஒருவேளை தண்ணி இருந்ததுன்னா தொடச்சிருந்துருக்கணும், இல்லை எச்சரிக்கை பலகை ஒன்று வைத்திருக்கணும். வழுக்கி விழுந்துருவீங்க, அத்தாசியம், எச்சரிக்கையாக இருங்கன்னு. அப்போ வழுக்கி விழுந்ததுனால அப்போ அந்த இடத்துல ஆக்சிடென்ட், அதாவது அக்சிடென்ட் டி ட்ரவாயின்னு சொல்லுவாங்க ஃப்ரெஞ்சில். அதாவது வேலையில் விபத்து நடந்து அதுக்கு பிறகு அவங்க கொஞ்ச நாள் சரி பண்ணின்னு ஓய்வு எடுத்துன்னு திரும்பி வரணும். எச்சரிக்கை எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். எச்சரிக்கை இல்லை என்றால் பிரியமானவர்களே, சில வேளைகளில் விபத்து, சில வேளைகளில் மரணம், சில வேளைகளில் நம்மளுடைய உடல் உறுப்புகளை இழக்க நேரிடும். சில வேளைகளில் எச்சரிக்கையாக நாம் இல்லை என்றால் சில வியாதிகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ நேராக நான் சில வசனத்தை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தியானிங்க. எச்சரிக்கையாக இருங்கள் என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி தொடர்ச்சியாக தேவன் பேசிக்கொண்டே வருகிறார். மக்களோடு பேசிக்கொண்டே வருகிறார், தீர்க்கதரிசிகளோடு பேசிக்கொண்டே வருகிறார், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற ஊழியர்களோடும் பேசிக்கொண்டே வருகிறார். எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்போ பல வசனங்கள் இருக்கிறது. ஒரு நாட்களில் ஒவ்வொரு வசனமாக சில உதாரணத்தோடு நான் சொல்கிறோம், அப்போ புரிஞ்சிக்க முடியும் நம்மால். என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர்களோடு சொல்லு, நான் கர்த்தர். அப்ப ஒரு மனுஷனை தேவன் இங்க எதிர்பார்க்கிறாரு. அந்த மனுஷன் தான் போய் சொல்லணும். நேரடியாக கடவுள் வந்து மனுஷனோடு பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. ஆனால் காலம் காலமாக தேவனுக்கு ஒரு தேவ மனுஷன் தேவை. அந்த மனுஷன் மூலமாகத்தான் எச்சரிக்கையாயிருங்கள், எச்சரிப்பின் செய்தியை, மனம் திரும்புதலின் செய்தியை, பரிசுத்தத்தின் செய்தியை, குணப்படுத்துகின்ற செய்தியை தேவன் கடத்தி கொண்டே வருகிறார். ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் அதை செய்து கொண்டு தான் வருகிறார். எனவே நீங்கள் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என் பரிசுத்த நாமத்தை, அதனால் தான் பரிசுத்த வேதாகமம், பரிசுத்த தெய்வன், என் நாமம் பரிசுத்தம், மும்முறை அவரை பரிசுத்த பரிசுத்தர் என்று ஆராதி. அப்ப பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி. அப்ப பரிசுத்த நாமத்தை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம் வேலை செய்கிற இடத்துலையும் சரி எங்கேயுமே பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. ஆனால் இன்றைய காலத்துல திருச்சபைக்குள்ளேயே பரிசுத்த குலைச்சலை பார்க்க முடிகிறது. ஊழியர்களே பரிசுத்த குலைச்சல் உண்டாகும்படியாக வருகின்ற விசுவாசிகளோடு விபச்சாரம் செய்கிறார்கள் ஊழியர்களே. நான் சென்ற செய்தியில் அதை குறித்து பேசியிருந்தேன். அப்ப பரிசுத்த குலைச்ச, அப்ப பரிசுத்தமான ஸ்தலம் என்று நாம் சொல்லுகிறோம். அதாவது பரிசுத்தமான ஸ்தலம் என்று இடத்துல பரிசுத்தம் இல்லை, புரிஞ்சுக்கணும்.
நீ நானும் எங்கே கூடி வருமோ அந்த இடத்துல தேவன் இருக்கிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. அந்த இடத்துல தேவ பிரசன்னத்தை நீ நானும் சுமந்து கொண்டு வரும்போது அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இருக்கின்றபடியால் நாம தேவனுடைய நாமத்தை உயர்த்தி, அதாவது அவருடைய மகிமை, அவருக்கு மகிமை கொண்டு வரும்படி நாம வாழ்கின்ற வாழ்நாட்களில் பரிசுத்தத்தோடு வாழ்ந்து வந்து எங்கெங்க எந்தெந்த இடத்துல எதற்காக நாம் கூடுகிறோமோ அந்த இடத்துல தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நாம் கூடுகிற நாம வாழ்க்கையிலையும் பரிசுத்த குலைச்சலை வெளியில செய்துவிட்டு வருகின்ற இடத்துலையும் பரிசுத்த குலைச்சலை நாம அவருடைய நாமத்துக்கு மகிமையாக இல்லாதபடி செய்வோமானால் எவ்வளோ துணிகரம் நம்முடைய நாம் செய்கின்ற செயலில். அது ஊழியரோ, பாஸ்டரோ, ரெவரண்டோ, தீர்க்கதரிசியோ, இல்லை மூப்பரோ, இல்லை விசுவாசியோ, ஜூனியரோ, சீனியரோ, பிஷப்போ, யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய பார்வையில் தராசு எல்லாருக்கும் ஒன்று தான். தராசுல யாருக்கும் வித்தியாசம் இல்லை பிரியமானவர்களே. ரெவரண்ட்டுக்கு ஒரு தராசு, இவங்களுக்கு ஒரு தராசு அப்படின்னு வித்தியாசம் இல்லை. ஆனால் பைபிள் ஒன்று சொல்லுகிறது, அதாவது அதிகம் கொடுத்தவனிடத்துல அதிகம் கேட்கப்படும், அதிகம் தெரிஞ்சவங்ககிட்ட அதிக கேள்வி, அதிக பொறுப்பு உள்ளவங்ககிட்ட அதிக கேள்வி, அவங்களுக்கு கொஞ்சமான அடி இல்லைன்னு பைபிள் சொல்லுகிறது. சரி, நான் இப்போ நேராக இந்த வசனத்துக்கு வருகிறேன். அப்போ குலைச்சல் ஆக்காதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பாருங்க. அந்த எச்சரிக்கையை நான் மீறி ஃபோர்ஸ் பண்ணும்பொழுது ஒரு விபத்து வந்திருக்கான், ஆனால் தடுக்கப்பட்டது. அப்போ தேவன் கொடுத்த எச்சரிப்பை நாம் மீறி செய்யும்போது சில வேளைகளில் அங்கு விபத்து, அதாவது நம்முடைய ஆத்துமா, ஆவி, சரீரம் கரைபட்டு போகிறது. தேவனோடு இருக்கிற உறவு கரைபட்டு போகிறது, துண்டிக்கப்படுகிறது என்று பைபிள் சொல்லுகிறது. எனவே அதை போய் அவங்களுக்கு சொல்லு அப்படின்றார் கடவுள். கர்த்தர் சொல்றார், போய் சொல்லு, என் நாம பரிசுத்தம், என் நாமத்தை கெடுக்கிறாங்க, என் நாமத்தின் பெயரை கெடுக்கிறாங்க, போய் சொல்லுன்ற. அப்ப சொல்ல வேண்டிய நபர் எப்படியாக இருக்க வேண்டும்? ஆனால் இன்றைக்கு மேடையில் இருந்து கொண்டு பொய்யாக அவர்கள் வாழ்ந்து கொண்டு, விபச்சாரம் செய்து கொண்டு, களவு செய்து கொண்டு, காணிக்கை கொள்ளையடித்து கொண்டு, மக்களை ஏமாற்றி சுரண்டி கொண்டு, பொய்யான வாக்குத்தத்தம், பொய்யான தீர்க்க தரிசனம், பொய்யான வியாக்கியானம், பொய்யாக வந்து பிரசங்கத்தை செய்து கொண்டு, இப்படிப்பட்ட நபர்களுக்கு யார் போய் சொல்லுறது? நீயும் நான் தான் போய் சொல்லணும். அப்போ நீயும் நானும் சொல்லணும்னு சொன்னா, நீயும் நானும் தேவனுடைய நாமத்துக்கு பரிசுத்த குலைச்சல் இல்லாதபடி முதல்ல வாழ வேண்டியது அவசியம் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்ப மோசே காலத்திலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்களேன், ஆசரிப்பு கூடாரம் கட்டும்போது கூட மலையில உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையார். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
அப்ப நான் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி செய்ய எச்சரிக்கையாரு. அப்ப இன்றைக்கு திருச்சபையை நடத்தி செல்வதற்கு ஒரு எச்சரிப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழியராய் இருப்பதற்கு எச்சரிப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வாழ வேண்டும் என்று எச்சரிப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்தத்திற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதலுக்கு வேண்டிய எச்சரிப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே எச்சரிப்பு என்று சொன்னாலும் கூட இவை யாவும் நம் நன்மைக்காக. இப்ப பாருங்களேன், சாலை விதிகளில் கொடுக்கப்பட்டது எதுக்குன்னா நம்ம நன்மைக்கு தான். ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, நீ பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வா அப்படின்ற எச்சரிப்பு. மருத்துவத்துறையில் நீ நீண்ட நாள் வாழ்வதற்கு வேண்டிய எச்சரிப்பு. காவல்துறையில் நீ பாதுகாப்போடு இருக்க வேண்டிய எச்சரிப்பு. எல்லா துறைகளிலுமே ஒரு எச்சரிப்பு எதுக்குன்னா உன் நன்மை என் நன்மைக்காக. தேவன் அதற்காகத்தான் இதை கொடுத்தார். நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாரு, பண்ணினா அது உன் நடுவில் கன்னியா இருக்க. யாத்திராகமம் 34:12 வாசித்து பாருங்க. அப்போ நீ எங்கே வாழுறியோ, நீ எந்த இடத்துல வாழுறியோ, France இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, மெட்ராஸாக இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் செய்கின்ற அக்கிரம பாவத்தோடு நீயும் சேர்ந்து போய் சிக்கிடாத, அது உனக்கு கன்னியாக மாறிடுன்றார் ஆண்டவர். எனவே பிரியமானவர்கள, இன்னும் ஒரு நாட்களில் இன்னும் பல எச்சரிப்பான வசனங்களையும் செய்திகளையும் உதாரணத்தோடு பார்க்கலாம். எச்சரிக்கையாய் இருந்தால்தான் நீங்கள் நானும் பாதுகாப்பாக இங்கேயும் வாழ முடியும். எச்சரிக்கையாய் தேவ வசனத்தின்படி வாழ்ந்தாதான் நித்திய ராஜ்யத்தில் நித்திய தேவனோடு நித்திய நித்தியமாய் வாழ முடியும் என்ற அந்த சிந்தையோடு பாவத்திற்கு விலகி, விபச்சாரத்திற்கு விலகி, ஆபாசத்திற்கு விலகி, பொருளாசைக்கு விலகி பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எச்சரிக்கையாய் இருங்கள் என்ற வார்த்தையை நாங்கள் அசட்டை செய்து விடாதபடி அதற்கு பின்னாக இருக்கின்ற எங்களுடைய பாதுகாப்பு, நன்மை, பரிசுத்தம், மனம் திரும்புதல் செய்தி இதை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்து ஆண்டவரே இங்கேயும் சரி, ஆண்டவரே வருகின்ற எதிர்கால ஜெனரேஷனுக்கு, வருங்கால எதிர்கால சந்ததிக்கும் நாங்கள் இந்த எச்சரிப்பின் செய்தியை சரியாய் கொண்டு போய் சேர்த்து இந்த உலகத்தில் பரிசுத்தத்தையும் மனம் திரும்புதலையும் எங்களுடைய வாழ்க்கையின் வாழ்நாள் உள்ளவரை அதை காத்து வழிநடத்த எங்களுக்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.